உயர்ந்த வாழ்வருளும் ஸ்ரீராமனின் திருத்தலங்கள். ராமேஸ்வரம் அருகில் உள்ளது ராமர் பாதம். இங்கு ராமபிரான் தன் ஜாதகப்படி செவ்வாய் மற்றும் ராகு தோஷங்கள் நீங்க நாகப்பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தன் தோஷங்களை நீங்க பெற்றார். இத்தலத்தில் ராமபிரானின் பாதங்களை குளத்தின் அருகில் தரிசிக்கலாம். ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பாதையில் வங்காள விரிகுடா மன்னார் வளைகுடா இரண்டுக்கும் மத்தியிலுள்ள தீவில் கோதண்டராமரை தரிசிக்கலாம். பொதுவாக ராமரின் காலடியில் அனுமான் இருப்பார். இங்கு விபீஷணன் காணப்படுகிறார். இத்தல அனுமன் பரிந்துரைத்த அனுமன் என போற்றப்படுகிறார். ராமரிடம் விபீஷணரை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற பரிந்துரை. காஞ்சிபுரத்திற்கு அருகே திருப்புட்குழியில் விஜயராகவ பெருமாளாக ராமபிரான் அருள்கிறார். இத்தல கீழ்குதிரை வாகனம் சிறப்பு பெற்றது. இத்தல தாயார் மரகதவல்லி மழலை வரம் அருள்வதில் நிகரற்றவள். வறுத்த பயிர் முளைக்கும் அதிசயம் நடக்கும் ஆலயம் இது. சேலம் அயோத்தியா பட்டினத்தில் கோதண்டபாணியாக ராமர் அருள்கிறார். கலையெழில் கொஞ்சம் சிற்பங்கள் நிறைந்த இத்திருக்கோயிலில் அயோத்தி செல்லும் முன் காலதாமதம் கருதி ராமபிரான் தன் பட்டாபிஷேகத்தை இங்கே மேற்கொண்டார் என்றும் பிறகு அயோத்தி சென்று முறைப்படி பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட்டார் என்பார்கள். விபாண்டக மகரிஷியின் பிரார்த்தனைக்கு இணங்கி தன் திருக்கல்யாண கோலத்தை ராமபிரான் காட்டியருளிய தலம் மதுராந்தகம். ராமானுஜர் தன் ஆச்சாரியாரான பெரிய நம்பிகளிடம் வைணவத்திற்குரிய பஞ்ச சமஸ்காரத்தை பெற்றதும் இங்குதான். செங்கல்பட்டு பொன் விளைந்த களத்தூருக்கு அருகில் பொன்பதர் கூடத்தில் சதுர்புஜ கோதண்டராமர் தரிசனம் தருகிறார். திருமாலாக தனக்கு காட்சி தர வேண்டிய தேவராஜ மகரிஷிக்காக நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரமேந்தி ராமர் காட்சி தந்த திருத்தலம் இது. இவரது திருமார்பில் மகாலட்சுமி இடம்பெற்றிருப்பது சிறப்பான அம்சமாகும். கும்பகோணம் ராமசுவாமி ஆலயத்தில் ராமாயண நிகழ்வுகள் முழுவதும் சித்திரமாக தீட்டப்பட்டிருக்கின்றன. அன்னையும் அண்ணலும் திருமண திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் தலம் இது. இத்தலத்தில் வீணை மீட்டும் கோலத்தில் அனுமனை தரிசிக்கலாம். தஞ்சாவூர் திருப்புள்ளம் பூதங்குடியில் வல்வில் ராமன் சயன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். ராமபிரான் ஜடாயுவிற்கு நீத்தார் கடன் நிறைவேற்றிய தலமாக இது கருதப்படுகிறது. திருநின்றவூரில் ஏரி காத்த ராமரை தரிசிக்கலாம். பெரிய திருமேனி உடைய இந்த ராமரோடு சந்நிதியின் வெளிப்புறத்தில் தன் தோள்களில் ராமலட்சுமணரை சுமந்த நிலையில் ராம பக்தரான அனுமனையும் தரிசிக்கலாம். திருவண்ணாமலையை அடுத்த நெடுங்குன்றத்தில் ராமச்சந்திர பெருமாளை தரிசிக்கலாம். வில்லம்பு இல்லாத ராமன் இவர். அனுமனுக்கு ராமபிரான் முக்தி கோபனிஷத் என்னும் உபனிஷத்தை உபதேசித்த தலம் இது. ஸ்ரீ ராமநவமி வைபவத்தின் ஏழாம் நாள் தேரும் பத்தாம் நாள் இந்திர விமான திருவிழாவும் இத்தல விசேஷம். திருவாரூர் முடிக்கொண்டானில் கோதண்டராமர் அருள்கிறார். இங்கு ராமர் தன்னை விட்டுவிட்டு விருந்து சாப்பிட்டதால் கோபம் கொண்டு ஆலயத்திற்கு வெளியே தனி சன்னதியில் தங்கிவிட்ட அனுமனை தரிசிக்கலாம். பரத்வாஜ முனிவர் ராமபிரானின் ஆராதனைக்காக பிரதிஷ்டை செய்த ரங்கநாதரும் இத்தலத்தில் அருள்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் பைசாபாத்தில் உள்ள அயோத்தியில் ராமபிரான் அன்னை சீதாதேவியுடன் அருள்கிறார். கருவறையில் ராம சகோதரர்களுடன் அனுமனையும் கருடனையும் தரிசிக்கலாம். இத்தல தீர்த்தமான சரயூ நதியில் நீராடுவது மிகவும் புண்ணியமானது.
சென்னை மடிப்பாக்கம் ராம்நகரில் ஒப்பிலியப்பன் ஆலயத்தில் ராமபிரான் பட்டாபிஷேக ராமராக சீதை, பரதன், சத்ருக்னனன், லட்சுமணனோடு அமர்ந்த திருக்கோலத்தில் திருவருள் பாலிக்கிறார். திருவள்ளூரில் வைத்திய வீரராகவராக ராமபிரான் அருள்கிறார். ஒவ்வொரு அமாவாசையன்றும் இவரை தரிசித்தால் அனைத்து நோய்களும் நீங்கிவிடுகின்றன. ஆலய திருக்குளத்தில் வெள்ளம் கரைப்பதற்காக நேர்ந்து கொண்டால் சரும உபாதைகள் மறைகின்றன. சென்னை மேற்கு சைதாப்பேட்டை விஜிபி சாலையில் தொன்மையான ராமர் ஆலயம் உள்ளது. அனுமன், நரசிம்மர், ஹயக்ரீவர், தும்பிக்கை ஆழ்வார், அரச மரத்தடி நாகர்கள், ராகுகேது ஆகியோரும் இங்கே அருள்கின்றனர். இங்கு அனுமனுக்கு சாத்தப்படும் வடைமாலை வடைகள் சென்னை கோயில்களிலேயே பெரியவை. தஞ்சாவூருக்கு அருகே திருவெள்ளியங்குடியில் கோலவில்லி ராமர் மூலவராகவும் சிருங்கார சுந்தரர் உற்சவராகவும் ராமரை தரிசிக்கலாம். இங்கு கருடாழ்வார் சங்கு சக்கரம் ஏந்தியிருக்கிறார். கருங்கல் தரையில் செவ்வாழை முளைத்து வாழையடி வாழையாக வளரும் அற்புத தலம் இது. கண் நோய்களை இந்த ராமர் தீர்த்தருள்கிறார். சென்னை நங்கநல்லூர் ஆதி வியாதிகர ஹனுமனுக்கு எதிரில் ராமர், சீதை, லட்சுமண சன்னதி உள்ளது. இந்த ஹனுமானை பிரதிஷ்டை செய்யும் முன் வால் தலைக்கு மேலிருக்கும்படியாக திருவுரு அமையவிருந்தது. எதிரில் ராமர் இருக்கும் போது அவ்வாறு இருக்கக்கூடாது என சிருங்கேரி சுவாமிகளின் கடிதம் வந்த தலைக்கு மேலே செதுக்கப்பட இருந்த வாளுக்கான கல்பகுதி மட்டும் தானே பெயர்ந்து விழுந்த அற்புதம் நிகழ்ந்தது.